ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மட்டன் பிரியாணி சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் வச்சு வேக வச்சுக்க போகிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு இதை வேக வச்சுக்கலாம். மட்டன்லேயும் கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் வச்சு மட்டனை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ மட்டன் வெந்துருச்சு, இறக்கி வச்சுட்டு நான் ப்ரெஷர் பேன்லேயே தாளித்து விட போகிறேன். குக்கரில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். 4 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது கூட 3 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது கொஞ்சம் கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஜாதிபத்திரி, கொஞ்சம் கல்பாசி, ஏலக்காய் 4 இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இது கூட 5 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். காரத்துக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டன்லேயும் போட்டிருக்கோம். அதனால் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயில் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு 4 தக்காளியை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துட்டேன். இப்போ இது கூட வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட மிளகாத்தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். மட்டன்லேயும் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலாலேயும் காரம் இருக்கும். பச்சை மிளகாய் போட்டதுனால எங்களுக்கு காரம் போதும். தம்பி கொஞ்சம் ஹாஸ்டல் போனதுனால தம்பி பாப்பாலாம் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிட்றாங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு தயிர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கையளவுக்கு புதினாவும் கொஞ்சமாக மல்லியும் ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது வேக வச்ச மட்டனை மட்டும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியை வடித்து வச்சுட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்தது, தண்ணி வடித்து வச்சுட்டேன்.
இப்போது மட்டனையும் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு அந்த மசாலா கூட. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வேக வச்ச மட்டனில் அந்த தண்ணி இருந்தது, அது கூட நான் 2 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு 4 டம்ளர், அதாவது தண்ணி மட்டனில் வேக வச்சது 1 டம்ளர், நார்மல் தண்ணி வந்து 3 டம்ளர், மொத்தம் 4 டம்ளர் அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ பாஸ்மதி அரிசி அதெல்லாம் கொதி வந்ததும் இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சேங்க, எனக்கு கரெக்டாக வந்தது. இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க அரிசி இதெல்லாம் சேர்ந்து. இப்போ அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு குழிக்கரண்டியில் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட மேலே புதினா இலையை மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டு, நான் விசில் வைக்க போகிறதில்ல, ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சுக்க போகிறேன். சிம்மில் வச்சாவே பிரியாணி நல்லா தம்மாகி சூப்பராக பொல பொலன்னு பிரியாணி ரெடி ஆயிருங்க. ஏன்னா மட்டன் ஏற்கனவே வெந்துருச்சு, அரிசியும் கிட்டத்தட்ட பாதி பாதி வெந்துருச்சு. சிம்மில் வச்சோம்னா நமக்கு சூப்பரான பிரியாணி பொல பொலன்னு கிடச்சிருங்க. இப்போ மூடி போட்டு விசில் வச்சு சிம்மிலேயே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். நான் 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டேங்க. இப்போ மூடியை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி வந்து அப்படியே மலர்ந்து வெந்து வந்துருச்சு. இப்போ கிளறி கொடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க பிரியாணி, பல பலன்னு இருக்குது. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிரியாணி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.